குரோதி ஆண்டுல முதல் சுபகிரகமான குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. 2024ல இருந்து 2025 ஆண்டுக்கான குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க முறையில சரியா மதியம் 1:18 மணி அளவுல கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல குரு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன லக்னம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மிதுன ராசியோ மிதுன லக்னமோ இருந்தாங்க அப்படின்னா தாராளமா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். குரு பகவான் அப்படிங்கிறவர் மிதுன ராசிக்கும் மிதுன லக்னத்துக்கும் 7-10க்கு உடையவர். இது நாள் வரைக்கும் லாப குருவா பயணித்தவர் வந்து இப்போ விரைய வீடான 12ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி பலன் தர போறாரு. இந்த குரு பெயர்ச்சியை 3 விதமா பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து குரு பெயர்ச்சியான உடனே அஸ்தங்க நிலையை அடைவாரு. இடைப்பட்ட காலத்துல வக்ரகதி அடைவாரு. உங்க ஜனன ஜாதகத்துல குரு பகவான் வந்து வலுவா இருக்காரா, இல்ல அஸ்தங்கமாயிருக்காளா, இல்ல வக்ரமாயிருக்காரா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதை பொறுத்துதான் நான் வந்து சொல்றதையும் வச்சு இந்த பொது பலனையும் உங்களோட ஜாதகத்துல குரு எந்த மாதிரி இருக்காருங்கிறதையும் நீங்க பொருத்தி பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல குரு பகவான் அஸ்தங்கமாயிருக்காரு அப்படின்னா அதுக்கு பேரு கோச்சார குரு அப்படின்னு அர்த்தம். இந்த கோச்சார குரு எப்போதுல இருந்து எப்போ வரையும் பயணிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3/5/2024ல இருந்து 2/6/2024 வரைக்கும் அஸ்தங்கம் அடைகிறாரு. சுமாரா 30 நாட்கள் வந்து அஸ்தமனத்துல பயணிக்கிறாரு. அதாவது அஸ்தங்கம் அப்படின்னா ஒரு வருஷத்துல தரக்கூடிய பலனை ஒரே மாதத்துல தரக்கூடிய அமைப்பு தான் இந்த அஸ்தங்க அமைப்பு. தடைபெற்ற முயற்சிகள் எல்லாமே நிறைவேறக்கூடியதா அமையும். சகோதரர்களுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்கக்கூடிய காலமா இது அமையும். திருமண நிகழ்வு, மறுமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடும். திடீர்னு தன வரவுல உயர்வு தரும். சுப செலவுகள் செய்யக்கூடிய நேரமாவும் இது அமையும். கடன்கள் நிவர்த்தி பெறக்கூடிய வழிகளும் கண்டிப்பா உங்களுக்கு அமையும். உத்தியோகம் மற்றும் தொழில் வளர்ச்சி கண்டிப்பா மேம்படும். சேமிப்பை உயர்த்தி கொள்ள புதிய வழிகள் கண்டிப்பா உங்களுக்கு அமையும். திடீர் பயணங்களால பல்வேறு சுகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. உங்க ஜாதகத்துல குரு வந்து வலுவா இருக்காரு அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குரு பெயர்ச்சி அடைஞ்சு ஒரு மாசத்துக்கு பிறகுதான் பலன்களை நீங்க அனுபவிக்க வேண்டி வரும். அப்பதான் பலன்களே வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முயற்சிகள் எல்லாமே மெல்ல மெல்ல பூர்த்தியாகும். புதிதா கடன் பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். சிறு சிறு விரய செலவுகளும் வந்து நீங்கும். வாகனங்களை இயக்கும் போது கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. வாகன செலவுகள் கண்டிப்பா ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலையும் கண்மூடித்தனமா நம்பி யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. புத்திரர்கள் வழியில சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நீங்கும். திருமணம் மற்றும் சுப காரியங்கள் கொஞ்சம் தாமதத்துல முடியும். உத்தியோகத்துல இடமாற்றம் கண்டிப்பா ஏற்படும். புதிய உத்தியோகத்துக்கான முயற்சி யாராவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது முன்னேற்றத்துக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் வாங்குதல் இல்லைன்னா கடன் கொடுத்தல்ல கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது இந்த காலகட்டத்துல.
சரி, உங்க ஜாதகத்துல குரு வக்ர நிலையில இருக்காரு அப்படின்னா அந்த குரு பெயர்ச்சி ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் மந்தமாவே தான் இருக்கும். சரி, இப்ப இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 9/10/2024லேருந்து 4/2/2025 வரைக்கும் இந்த காலகட்டம் அமையும். இந்த கோச்சாரத்துல குரு வக்கர நிலையில தான் பயணிக்கிறாரு. சுமாரா 118 நாட்கள் வக்கரகதியில கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த சுப காரியங்கள் எல்லாமே நடைபெறக்கூடும். திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா கைகூடும். குழந்தை பாக்கியம், மனதுல உள்ள கலக்கங்கள் எல்லாமே விலகக்கூடிய காலமா இது அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் கண்டிப்பா நடக்கும். எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். திடீர் தனவரவு, திடீர் சுப செலவுகள் கண்டிப்பா ஏற்படும். புதிய வாகனம் வாங்குதல், வாகனங்களை புதுப்பிக்கிறது, திடீர் பயணங்கள் இதெல்லாமே இந்த காலகட்டத்துல அமையும். தாயாருக்கும் தந்தையாருக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கும். திடீர்னு அயல் நாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் ஏற்படலாம். இல்ல அப்படின்னா அயல் நாட்டிலேருந்து உள்நாட்டுக்கு திரும்பக்கூடிய சூழலும் அமையலாம். குரு வக்ரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே தங்கு தடை இல்லாம செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு அமையும். சரி, இந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்க ஜாதகத்துல குரு அஸ்தங்கமாயிருக்கார் அப்படின்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னா குரு பலன்கள் எல்லாமே சூரியன்ட்ட தான் இருக்கு. அதனால சூரிய பகவானை கண்டிப்பா நீங்க புடிச்சுக்கணும். குரு வந்து வலுவா இருக்கார் அப்படின்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. ஆலய பயணங்கள் மனதுக்கு அமைதியை தரக்கூடியதா அமையும். குரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். குரு வக்ரமா இருக்கார் அப்படின்னா ஆலய பயணங்கள் செய்வது ரொம்பவே நல்லது. உங்களோட குலதெய்வ ஆலயங்கள்ல சிறப்பு வழிபாடு செய்யறது ரொம்பவே முக்கியம். குரு பாணிகளை கண்டிப்பா புடிச்சுக்கணும். சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே நன்மை தரக்கூடியதா அமையும் இந்த காலகட்டத்துல. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ தாராளமா ஷேர் பண்ணுங்க. நன்றி.